இந்த வீடியோ படிக்க வெறும் அஞ்சு நிமிஷம் போதும். நம்ம ஃபிஃப்டீன் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரி தாதிமா கஹ் ரஹிதீன். தாதிமாங்கிறதுனால தீன் வந்திருக்கு. மேரி தாதிமா கஹ் ரஹிதீன், எங்கள் பாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மேரி தாதிமா கஹ் ரஹிதீன். இன்னைக்கு சூரிய கிரகணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஜ் சூரிய கிரகன் லகேகா. இன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படும். ஆஜ் சூரிய கிரகன் லகேகா. அதனால் பள்ளிக்கு போவேனா, ஸ்கூலுக்கு போவேனா. வித்யாலய் மத் ஜாவோ. வித்யாலய் பள்ளிக்கு செல்ல வேண்டாம். மத் ஜாவோ. லீவ் போடு, சுட்டி லேலோ. லீவ் போடு, விடுப்பு எடு, சுட்டி லேலோ. ஏன் இவ்வளோ சத்தமாக இருக்குது அப்படின்றதுக்கு இத்தனா கொலாகல் கியோம். இத்தனா கொலாகல் கியோம். கியோ இத்தனா கொலாகல், ஏன் இவ்வளோ சத்தம். நம்ம கத்தாதேங்கிறதுக்கு ஒரு ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். ஹமேம்பி பத்தா தீஜியே, எங்களுக்கும் சொல்லுங்கள். ஹமேம்பி பத்தா தீஜியே, ஹமேம்பி எங்களுக்கும், பத்தா தீஜியே சொல்லுங்கள். It was Sunday. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு தான் மழை அதிகமாக பெஞ்சுது. ரவிவார்க்கா தீன்தா. எனக்கு பசியாக இருந்துச்சு. நீங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டே இருந்தீங்க, எனக்கு அப்போ பசியாக இருந்துச்சு. அதுக்கு மே புக்கி தீ. இது லேடிக்கு மே புக்கி தீ. எனக்கு பசியாக இருந்துச்சு, நீங்கள் வரல, எனக்கு அன்னைக்கு பசியாக இருந்துச்சு. மே புக்கி தீ. இல்லை இப்போ இப்போ எனக்கு பசியாக இருக்குங்கிறதுக்கு என்ன சொல்லணும் நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம். I am hungry, எனக்கு இப்போ பசியாக இருக்குது, அதுக்கு என்ன சொல்லணும். எப்படி வெளியே போகுது, எப்படி வெளியில் போகிறது. பாஹர் கைசே ஜாவும். பாஹர் கைசே ஜாவும், எப்படி வெளியே போகிறது. பாஹர் கைசே ஜாவும். கியோ கரூன் கியா காவும், இது நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம். கியா கரூன் கியா காவும். ஓடு, வீட்டுக்கு ஓடு அப்படின்னா பாகோ கர் பாகோ. பாகோ கர் பாகோ, ஓடு வீட்டுக்கு ஓடு. பிளாஸ்டிக் பேக்கில் சாப்பாடெலாம் கொண்டு வராதிங்க. கானா பிளாஸ்டிக்கி தைலேமே மத் லாவோ. கானா உணவு, பிளாஸ்டிக்கி தைலேமேன்னா இது பேக், பைகளில், பிளாஸ்டிக் பைகளில், பிளாஸ்டிக்கி கானா பிளாஸ்டிக் கி தைலி மேன் மத் லாவோ, அதாவது தைலி மேன்னா பைகளில், பிளாஸ்டிக் கி தைலி மேன்னா பிளாஸ்டிக் பைகளில், மத் லாவோனா கொண்டு வர வேண்டாம். ஒரு துணிப்பையோட கடைக்கு போங்க, கடைக்கு போகும்போது ஒரு துணிப்பை எடுத்துகிட்டு போங்க. பஜார் கப்டேக்கா தைலா லேக்கர் ஜாவோ, இது ரெண்டு வர்பு சேர்ந்து வரும்போது கர் சேர்க்கணும். இப்போது லேனாவும் வருது ஜானாவும் வருது, அதனால கர் சேர்த்து எழுதியிருக்காங்க. பஜார் கடைக்கு கப்டேக்கா தைலா துணிப்பையே லேக்கர் ஜாவோ எடுத்துட்டு போங்க. மேஜ் பர் ரக்தியா மேஜையில் வச்சுட்டாரு. மேஜ் பர் ரக்தியா மேஜையில் வச்சுட்டாரு. இத்தனா சமயம் லாகேகா எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ எவ்வளோ நேரம் ஆணுச்சு படிக்க? Only five minutes. கித்தனா சமயம் லகேகா எவ்வளோ நேரம் ஆகும்? சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.